கார்த்தியும் சீனிவாசனும் நெருங்கிய நண்பர்கள் கார்த்தி ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன் சீனிவாசன் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பையன் அதனால் அந்த பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பையனான சீனிவாசன் அவங்ககிட்ட மட்டும் ஒரு நல்ல குணம் இருக்குது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட குணம் அதாவது தாழ்மையான குடும்பத்தில் உள்ளவங்கள பார்த்துட்டாவே அப்படியே மற்றமாக மட்டமாக பார்க்குறது அந்த மாதிரி இருக்கிறதாலேயே நம்ம கார்த்தி நம்ம சீனிவாசனோட வீட்டுக்குள்ளேயே போகிறதே கிடையாது வெளியில் நின்று வந்து நம்ம சீனியை கூட்டிகிட்டு போகிறது ஃபோன்லேயே காண்டக்ட் வச்சுக்கிறது வீட்டுக்குள்ள ஒரு தடவை வந்து போனப்போ ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு போனப்போலாம் வந்து ஒன்றுமே சொல்லலை போக போக கார்த்தியோட ஃபேமிலியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிக்கிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதால வீட்டில் மட்டமாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க கார்த்திக்கு அந்த வீட்டில் மரியாதை சரியாக கிடைக்க மாட்டேங்குது அதனால தான் அந்த வீட்டுக்குள்ளே போகாமலேயே ஃபோன் பண்ணி கூப்பிடுவார் இல்லாட்டியும் வந்து கார்த்தி வெளியில் நின்று டே வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குரல் விடுவார் அதுக்கப்புறம் நம்ம சீனி அப்படியே வந்து இவங்களோட வெளியில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக சுற்றிட்டு வருவாப்பில் ஆனால் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து நம்ம சீனிவாசன் அவங்க ஃபேமிலிகிட்டே கேட்க முடியாது ஏன்னா கேட்டாலும் அவங்க எல்லாரும் சேர்ந்து சீனியை தான் திட்டுவாங்க நீ எதுக்கிட்ட அந்த அவங்க கூடலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கார்த்தி ஒரு தடவை உள்ள வீட்டுக்கு போனது அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமில் நீங்கள் யார் உங்கள் ஃபேமிலி யாரு நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க உங்கள் ஃபேமிலியோட வருமானம் எவ்வளோ மொத்தத்தையும் கேட்டு வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத வச்சு நம்ம கார்த்தியோட ஃபேமிலியை மட்டம் தட்டுவாங்க அதனாலேயே நம்ம கார்த்திக்கு இந்த ஃபேமிலியை கண்டாலே பிடிக்காது அவன் ஒருத்தனுக்காக மட்டும்தான் நம்ம கார்த்தி சீனியோட வீட்டுக்கு முன்னாடி போவார் அவரோட வெளியில் சுற்றுவார் இப்போ சீனிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கை வெளியூரில் போய் வைக்கணும் கொஞ்சம் கிளம்பி வாடான்னு சொல்லி கார்த்தியை கூப்பிடுவோம் கார்த்தி வீட்டு வாசலில் நின்றுட்டு டே சீனி எவ்வளோ நேரம் டா என்னடா பண்ணுறா வாடாவில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து நம்ம சீனிவாசனையும் எட்டி பார்த்து இந்தடறன்டா மச்சான் அங்கே இருக்கிறா ஒரு அஞ்சே நிமிஷம் தான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டு நேராக கீழே வராப்புல வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம சீனியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்கள்ல அந்த இந்த வீட்டில் ஏற்கனவே குடியிருந்தாங்கள நம்ம வாசுகி அக்கா அவங்கக்கிட்ட மட்டும் இந்த பத்திரிகையை கொஞ்சம் கொடுத்துருப்பா அவங்க வேறு தெருவில் தான் இருக்காங்க இங்கேருந்து மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு ஏமா நீயே போய் வைக்க வேண்டியதானம்மா அப்படின் போது இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா நீயே கொண்டு போய் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஏன்னா வாசிக்கியும் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான் அதனால தான் நம்ம சீனிவாசனோட குடும்பம் இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு போய் நேரில் போய் பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது அதனால தான் நம்ம சீனிகிட்டே கொடுத்து நீயே போய் வச்சிட்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இருந்தாலும் வைக்கணும்னாவது என்ன தோணிருக்கே சரின்னு சொல்லிட்டு நம்ம சீனி என்ன பண்ணுறாரு அந்த பத்திரிகையை வாங்கிட்டு கார்த்தியோட பைக்கில் நேராக வாசிக்க தெருவுக்கு போகிறாரு அங்கே இருக்கிற அந்த தெருவில் ஒத்த ஸ்கூலு வந்து லீவு தான் ஆனாலும் வந்து பிள்ளைங்களே வந்து இல்லவே இல்லை அதே மாதிரி ஒரு அம்மா காய்கறி காரங்கிட்ட சண்டை போட்டு காய்கறியை வாங்கிட்டு இருக்குது அப்படியே ஸோ ஒன்று பயங்கரமாக சொல்லுன்னு காலையிலே வெயில் அடிக்குது என்னடா பண்ணுறது நம்ம இந்த தடவை வந்து புதுசாக வாங்கி வந்திருக்கோம் நம்ம அம்மா வரே இந்த அட்ரஸ் தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதே நம்பர் வீட்டுக்கு முன்னாடி நின்றுறாப்புல அங்கே பார்த்தா நாலு வாடகை வீடு இருக்குது இந்த நாலு வீட்டில் எந்த வீடுன்னு நான் சொல்லி கண்டுபிடிக்க என்ன பண்ணுறது எந்த ரூமுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள ரூமை போயிட்டு தட்டுறாரு அப்போ ஒருத்த ரே செம்ம கோபமாக வந்து யோ என்ன யா சும்மா சுற்று சுன்னு தட்டிகிட்டே இருக்கா எங்கே எங்கள் வாசிக்கின்னு எல்லாம் வாசிக்கின்னு யாரும் கிடையாது போய் மேலே வேணா போய் பாரு யாரும் இருந்தால் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே தரத்து விடுறாங்க மேலே போனதுக்கப்புறமும் ரெண்டு ரூம் இருக்குது நம்மளால சீனி குழம்பு போயிடுறான் கார்த்தி அங்கேயே நின்றுட்டே இருக்காப்புல கீழே வச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை சீனிக்கு வந்து ஒன்றுமே புரியல இந்த ஒரு கட்டினா யாராவது திறப்பாங்களா இந்த டோரை தட்டினா யாராவது திறப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு டோரை தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோரை தட்டுறாங்க அப்போ வந்து ஒரு வயதான பாட்டி வந்து தம்பி அப்படிங்கிறாங்க அங்கே வாசிக்கின்னு இங்கே வாசிக்கின்னு யாருன்னு கிடையாது பக்கத்தில் இருக்கிற பொண்ணு புதுசாக தான் கூடி வந்திருக்கு நீ வேணால் அதை கேட்டுப்பாரு அப்படின்றாங்க உடனே வந்து அந்த கதவை தட்டும்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம வாசிக்கு கதவை திறக்கிறாங்க ஸோ கதவை திறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே இங்கே தானே இருக்காங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகையை சிக்னல் விட்றாரு சீனிவாசன் உடனே வந்து நம்ம கார்த்தியை மேலே போக இப்ப ரெண்டு பேரும் உள்ள நுழையிறாங்க நம்ம இவங்க வாசுகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஷாலை மேலே போட்டுக்கிட்டு நைட்டியோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரெண்டு சேர் மட்டும்தான் இருக்குது இவங்களுக்கு கூட சேர் இல்லை சரின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே பேசுகிறாங்க என்ன சினி ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆ நல்லா இருக்காங்கக்கா சரிக்கா எனக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கக்கா நீங்கள் கொஞ்சம் வரணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எண்ணிட்ட உடனே பத்திரிக்கை வாங்கி பார்த்து படிச்சுட்டு இவன் பேர் வந்து பிஇன்னு போட்டிருக்கு சீனிவாசன் பிஇனு போட்டிருக்கு அந்த பொண்ணு வந்து எம்பிஏ படிச்சிருக்கு தாட்டுக்கு ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி படித்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாரி தம்பி என்னால் கல்யாணத்துக்கு வர முடியாது பெஸ்ட் ஆஃப் லக் ஆல் த பெஸ்ட் விஷ் யூ ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துட்டு மட்டும் விட்டுறாங்க உடனே நம்ம சீனிக்கு எனக்கா இவ்வளோ தூரம் தேடி வந்து பத்திரிக்கை வைக்கிறேன் முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டீங்களே திடதுன்னு இப்போ அவமானப்படுத்துறீங்களே என்னாச்சு அப்படிங்கும்போது தம்பி உனக்கு ஒன்று புரியலப்பா உங்கள் ஃபேமிலி ரொம்ப மோசமான ஃபேமிலியாக இருக்குது நான் என்னடா தப்பாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்காத உங்கள் ஃபேமிலி பணக்காரங்க அந்த இதுமரு நிறையாவே இருக்குது அதனால் மற்றவங்கள வந்து மட்டமாக வந்து பார்க்குறாங்க அது வந்து தப்பான ஒரு விஷயம் இப்போ உங்கள் ஃபேமிலியில் வந்து எப்படியும் கண்டிப்பாக பொண்ணு வீட்டிலருந்து நிறைய பணமோ வரதாட்சினியோ நிறையா கேட்பாங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயமே நான் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்காமல் என் ஃபேமிலியோட சூழ்நிலையை நினச்சி நான் இங்கே வாழ்ந்துட்டு வந்து எனக்கு நீ யாருமே கிடையாது தற்சமயத்துக்கு வந்து எனக்கு சொல்லிட்டு கொடுக்க ஒன்றுமே இல்லை எனக்கு ஃப்ரீயாக எவனாவது ஒரு மாப்பிளை கிடைச்சாதான் உண்டு வரதட்சணை வாங்காத ஒரு மாப்பிள்ளையை தான் வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஓரளவு படிச்சிருக்கேன் அந்த படிப்பு வச்சு வேலைக்கு போய்ட்டு சம்பாதிக்கணும் அதுக்காக தான் உங்கள் வீட்டில் வந்து நான் தங்கியிருந்தேன் உங்கள் அம்மா பண்ண சேலைகளை அந்த சேட்டைகள் எல்லாமே என்னால் இன்னமும் மறக்கவே முடியாது உங்கள் அம்மா என்ன மட்டமாக தான் பார்க்கும் ஏன் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வரதட்சணை வாங்காமலே இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னக்கா வரதட்சணை ஒரு பெரிய விஷயமா பேசுகிறீங்களே வரதட்சணை என்ன நாங்களாக கேட்குறோம் அவங்கள தானே கொடுக்குறாங்க அவங்களே கொடுத்தா உங்களை வாங்கிக்கணும்னு சொல்லி வந்து ஒன்றும் சட்டை எழுதி சொல்லியே நீங்கள் எதுக்காக வாங்குறீங்க ஐயோ நீயும் வாங்கினாலும் பரவாயில்ல உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக வாங்கி தான் தீருவாங்க அதான் உங்கள் ஃபேமிலி பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியை பற்றி அப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஏன்ப்பா வரதட்சணை வாங்கணும்னு இன்னும் சட்டம் ஒன்றும் இல்லையே வாங்கினா குற்றம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ எதுக்காக வந்து வரதட்சணை அடாவடியாக கேட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஏக்கா எனக்குலாம் எதுவும் தெரியாதுக்கா எங்கள் அப்பா அம்மா வேணும் வேணா வந்து கேட்டு வாங்குவாங்கக்கா அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா அப்படிங்க ஏண்டா என்னடா வந்து நீ பேசுகிற நீ ஒரு படித்த பையன் தானே படித்த பசங்களே இந்த மாதிரி பேசலாமா ஆமாம் நான் உனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன் உனக்கு இதுவே கண்ணு தெரியாத பொண்ணு கை உடஞ்ச பொண்ணு கால் உடஞ்ச பொண்ணு உனக்கு பொருத்தமே இல்லாத பொண்ணு கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்லி உங்கள் அம்மா அம்மா உங்கள் அப்பா அம்மா கட்டாயப்படுத்துனா நீ கட்டிப்பியா கட்டிக்க மாட்டல சரி தண்ணி அடிப்பை தம் அடிப்பை பொண்ணுங்களோட சேர்ந்து சுற்றுவ இதெல்லாம் வந்து செய்யாதன்னு சொல்லி உங்கள் அப்பா அம்மா கட்டாயப்படுத்துனா அதை செய்யாமல் இருக்கியா அதையும் செய்கிறேன் இப்படி அப்பா அம்மா ஏற்று எல்லா விஷயத்தையும் நீ செய்யும் போது வரதட்சணையும் எனக்கு வேணான்னு சொல்லிவிட்டு ஏற்று கேட்க வேண்டியது தானே அதில் மட்டும் என்ன உங்களுக்கு கேட்க முடியாத சூழ்நிலை அப்பா அம்மா தான் கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்கிற என்னமோ உனக்கும் உள்ளுக்குள்ளே மனசில் வரதட்சணுன்ற ஒரு ஆசை இருக்குதுடா அதனால தான் உங்கள் அப்பா அம்மா மூலயமா கேட்கணும் அப்படின்ற உனக்கு ஒரு எண்ணண்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க அப்போ வந்து செம்மையை யோசித்து பார்த்துட்டு அத்தோடு அந்த பத்திரிகையை சரிக்கா நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வெளியில் வந்தவன் அப்படியே ரொம்ப நேரம் யோசித்து பார்க்குறான் அவனோட ஃப்ரெண்டு நம்ம கார்த்திகிட்ட டே கார்த்தி நீ ஏன்டா எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரவே மாட்டேன்றா அப்படின்னு சொல்லி கேட்க கார்த்தியும் வந்து நடந்த உண்மைகளை சொல்கிறான் ஒரு நாள் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்டா உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னை என்னோடய குடும்பத்தை பற்றி எல்லா டீட்டெயில்ஸாக கேட்டுட்டு உங்கள் அப்பா அம்மா பார்க்குற பார்வையை ரொம்ப கேவலமாக இருந்துச்சு அதனால தானே நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சொல்லவும் இவனும் இது மாதிரி சொல்கிறான் இந்த அக்காவும் அது மாதிரி சொல்லுது வரதட்சணை வாங்குறது ஒரு மிகப்பெரிய குற்றமாக இருக்குதுன்னு எனக்கு என்னமோ மனசில் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நேராக சலூன் ஷாப்புக்கு முடிவட்ட போறான் முடிவட்ட போயிட்டு பேப்பரை பார்த்தா அந்த பேப்பர்ல இந்த வரதட்சணை கொடுமை பற்றின செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது இதையும் பார்த்துட்டு நம்மளால மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில பொண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி போய் போனால் வரதட்சணைன்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்கவே கூடாது இதுதான் நம்மளோட கொள்கை அப்பா அம்மா வரந்தாலும் சரி அதை எதிர்த்து நம்ம போராடி வரதட்சணை வாங்காமல் ஒரு கல்யாணத்தை பண்ணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனிவாசனும் முடிவு எடுக்கிறான் ஸோ இது வந்து இந்த ஒரு ஸ்டோரி எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா வரதட்சணை அப்படின்ற ஒன்று முற்றிலும் வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்றது தான் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க அப்படி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்